மாவட்டத்தில் பல்லடத்தில் ரோட்டரி சங்கத்தின் சார்பிலும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பொதுமக்களின் சார்பிலும் வியாபாரிகள் சார்பிலும் அரசியல் கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதிகளுடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு ஒரு புத்தக திருவிழா நிகழ்ச்சி இங்கே துவங்கி இருக்கிறது. ஏறத்தாழ சுமார் 70 கடைகளுக்கு மேலே ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான புத்தகங்கள் இருக்கிறது. பள்ளி குழந்தைகளும் ஆர்வத்தோடு வந்து அதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்க. பொதுமக்களும் அவளோடு இன்றைக்கு தான் துவங்கி இருக்கிறது. தொடர்ந்து இது நடைபெற இருக்கின்றது. இந்த நேரத்தில் கல்லூரி குழந்தைகளும் அது மாணவியர்களும் அதேபோல் பள்ளி மாணவ மாணவியர்களும் நிச்சயமாக இதை பார்ப்பது மட்டுமல்ல, நல்ல நல்ல புத்தகங்களை நூல்களை வாங்கி அது நிச்சயமாக வாசிப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே வாசிப்பும் பழக்கத்தை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு அது ஊக்குவித்து வருகிறது. அதன் மூலமாக அறிவு திறன் மேம்படுகிறது. எனவே அந்த வகையில் புத்தகம் நூல் என்பது பேரறிஞர் அண்ணா அவர்களும் சரி, முத்தமிழ் கலைஞர் அவர்களும் சரி, நூல்கள் நல்ல நண்பன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஒரு நூலகம் திறந்தால் ஒரு சிறைச்சாலை மூடுவதற்கு சமம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் இந்த புத்தக திருவிழா என்பது இந்த பகுதிக்கு ஒரு பயனுள்ள நிகழ்வாக அமையும்.
உங்களுக்கு எந்த புக்கு பிடிக்குங்க?
முத்தமிழர் ஐயா கலைஞர் எழுதின நெஞ்சுக்கு நீதி
எதனால எதனால?
அது வரலாறு எழுதியிருக்கார். அவருடைய நடைமுறை வாழ்க்கை நடைமுறைகள்லாம் அதில் வந்திருக்கிறது. என்னென்ன நடவடிக்கை எடுத்தால் இந்த நாட்டு மக்களுக்காக எந்த அளவுக்கு இந்த இயக்கம் வளர்வதற்கு, திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் வளர்வதற்கு பாடுபட்டிருக்கிறார். அது எல்லாம் விளக்கமாக தன்னுடைய சுயசரிதையாக சொல்லியிருக்கிறார்.
இப்போ மாநகராட்சி குப்பை பிரச்சனை வந்து இன்னும் டெய்லியுமே இன்னும் தீராம இருக்குது. நீதிமன்றத்தை நாடிட்டும் மக்கள் எதிர்ப்புலையும் இது போயிட்டு இருக்குது. இது இப்போ எப்படி தான் இப்போ போலீஸ் வச்சு அடக்குமுறை பண்றாங்கன்னு சொல்லி
அதாவது வெளியில் கொண்டு வந்து கொட்டுனா அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்ப்பு, அங்கே குப்பையை நிரம்பிய வீதிகளிலே ஏராளமாக சேர்ந்திருக்கிறது. அங்கேயும் விரைவாக எடுக்க வேண்டும் என்று அது அவருடைய கோரிக்கை. இரண்டு பக்கம் கோரிக்கை நியாயமானதால் அதற்கு நீதிமன்றத்தில் பிரச்சனை இருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அரசு அதுக்குரிய முடிவு எடுக்கும் சார்.
இல்லை, மக்கள் வந்து போராட்டம் தொடர்ந்துட்டே தான் இருக்கிறாங்க.
அது
நீங்க இது திமுக மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எங்க எதிர்ப்பையும் மீறி எங்க கிராமத்துல
இல்லை, திமுக வந்து 4 வருஷம் தான் ஆகுது, 4.5 வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னால் 10 வருஷம் தான் என்ன நடவடிக்கை அடிப்படை என்ன பண்ணியிருந்தாங்க? எதுவுமே பண்ணலையே. ஏன்னா குப்பை கூடி அது அதிகமாக நம்முடைய பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடிய இடம், அதே போல் உணவகம் இருக்கிறது, தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள், வடமாநில தொழிலாளர்கள். ஏன்னா அதுக்கேற்ப திட்டமிட்டு அந்த பணியை செய்திருக்க வேண்டும். தொலைநோக்கு பார்வை இல்லாததே காரணம். இதுக்கு முழுக்க முழுக்க அதிமுக அரசு தான் காரணம்.
இப்போ இனாம் நிலம் வந்து உங்களுக்கு ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா 0% இப்போ இதை வந்து நீங்க எப்படி?
அது அல்ல, அது அதாவது அது இனாமில் ரெண்டு விதமான பிரச்சனை இருக்குது அறநிலைத்துறை சம்பந்தமாக. இனாம் ஒழிவு என்கிறது ஏற்கனவே வந்து சர்ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் என்கிற வகையில் அதையெல்லாம் நம்முடைய மாண்புமிகு முத்தமையா கலைஞர் அவர்களும் அதற்கு முன்பு பேரறிஞர் அண்ணா அவர்களும் விவசாய உழுதவர்களுக்கே சொந்தம் என்று அதற்கு பட்டா வழங்கியிருக்கார்கள். அதையும் சேர்த்து ஜீரோ வேல்யூ என்கிற வகையில் மதிப்பிழப்பு செய்திருக்கிறார்கள். அதுபோக கோயிலுடைய பெயரில் நேரடியாக இருக்கிறது, அதெல்லாம் அதுக்கான குத்தகை கட்டினால் ஏலம் விடும்போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதை விற்பதற்கு அவர்களுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் இந்த உபரி நிலத்தை பொறுத்தளவு, சர்ப்ளஸ் லேண்டை பொறுத்தளவு அதையும் ஜீரோ வேல்யூ பண்ணுங்க. அதுக்கான தீர்வு காண்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒரு குழு அமைத்தார்கள். அதுக்கான தீர்வை ஏற்படுத்தி குழு ஆரம்பித்த 15 நாட்களுக்குள் நீதிமன்றத்தில் போய் தடையாணை வாங்கிவிட்டாங்க. எனவே எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, நீதிமன்றத்துடைய தடையாணை இருப்பதால் அதற்கு பிறகு அதில் ஒரு முடிவு ஏற்படும்.
இப்போ இது வந்து எப்படி அரசு கொண்டு போயிட்டீங்கன்னா, நீங்க தமிழ் தலைமை கொண்டு போயிட்டீங்க இந்த இப்ப இருக்கிற இந்த பிரச்சனை வந்து
லேண்டு பிரச்சனை இல்லை. அது மாண்புமிகு முதலமைச்சர் உடுமலைப்பேட்டை நம்முடைய மாவட்டத்துக்கு வந்திருந்த போது அங்கே வந்து விவசாயிகளும் விவசாய சங்கத்தை சார்ந்தவர்களும் கொடுத்தாக்காக அப்பொழுது அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. அதற்கு முன்பு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. என்னுடைய கவனத்துக்கு வந்து நான் மாண்புமிகு முதலமைச்சர் அலுவலகத்திலையும் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோதும் அவருடைய கவனத்திற்கு போயிருக்கிறது. அது குறித்து கமிட்டி அமைத்து அது முடிவு எடுக்கலாம் என்று இருந்த பொழுது அவர்கள் அதுக்கு தடையாணை வழங்கினார்.
இவங்களே தடையா இருக்காங்க.
நீதிமன்றம் இல்லை, வேறு இந்து முன்னணி போன்ற அமைப்பை சார்ந்த
ஓ, அதனால இப்ப அரசு பின்வாங்குது.
பின்வாங்கல, தடையா இருக்கிறதுனால அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை.
ஓ, சரி, தீர்வு இப்போ மக்களுக்கு
தீர்வு அதான், அது நீதிமன்றத்தில் சொல்லி அந்த தடையாணை விலக்கி அதுக்கு மறுபடியும்.